இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விக்டோரியாவில் போதைப்பொருள் பாவனையால் அளவுக்கு அதிகமாக இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக ஒரு புதிய அறிக்கை வெளிப்படுத்தியிருக்கு. விக்டோரியன் மரண விசாரணை நீதிமன்றத்தின் சமீபத்திய தரவுகளின்படி கடந்த ஆண்டு மாநிலத்தில் போதைப்பொருள் அளவு அதிகமானதால் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை ஐநூற்று எண்பத்தி நான்காக காணப்பட்டது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஐநூற்று நாற்பத்தேழாக பதிவாகியிருக்கு. இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிற்கிடையில் விக்டோரியாவில் வருடாந்திர தனிநபர் மரண அதிகப்படியான அளவு விகிதம் ஒரு லட்சம் பேருக்கு எட்டு தசம் ஒரு இறப்புகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் சட்டவிரோத போதைப்பொருள் பயன்பாட்டில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. குறிப்பாக ஹெரோயின், மெத்தம்பெட்டமைன், எம்டிஎம்ஏ, கொக்கைன் மற்றும் ஜிஎச்பி போன்ற பொருட்கள் அந்த வகையின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு மெல்போர்ன் மற்றும் பிராந்திய விக்டோரியா இரண்டும் போதைப்பொருள் பயன்பாட்டின் உச்சத்தை கண்டுள்ளன. இது மாநிலம் முழுவதும் அதிகப்படியான இறப்புகளில் அறுபத்தைந்து சதவீதத்திற்கு பங்களித்துள்ளது என்று அறிக்கை கூறுகிறது.